Hello viewers, Pandian store new promo. அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பண்ண வேண்டிய எல்லா சடங்குமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பழனி ரொம்பவே சோகத்தோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. டேய், எதுக்குடா இந்த அளவுக்கு சோகத்தோடு இருக்கன்றாங்க. என்ன இருந்தாலையும் அந்த குடும்பத்தில் தான் நான் இருந்தேன். திடீர்னு அந்த குடும்பத்தை விட்டு நீங்கள் என்னை பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. அவங்களோட மனசு எந்த அளவுக்கு பாடுபடும் அப்படின்றாங்க. டேய், அதை பற்றி எல்லாம் பெருசாக யோசிக்கிறது சரியா? நீ என்னடா அதை பற்றி பெருசாக இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கன்றாங்க. என்ன இருந்தாலையும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு, கஷ்டமும் எதுவுமே வேண்டாம் சரியா? நீ இவ்வளோ கஷ்டப்படுற, நீ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கலாம், அதை பற்றி எல்லாம் பெருசாக யோசிக்காத அப்படின்றெல்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உன்னோட லைஃப்ல சுகன்யா வந்துட்டா சரியா, இனி அவ கூட நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க பாரு அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பழனியும் சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறமா உங்கள் ரெண்டு பேருக்கும் மேலே ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் அங்கே போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா சக்திவேல் பழனி கிட்ட அட்வைஸ் பண்ணி அனுப்புவாங்க. அப்புறமா சக்திவேல் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. முத்துவேல் கிட்ட, அண்ணன் நம்மளோட பிளான் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுதுன்றாங்க. ஆமாடா, நான் கூட நம்மளோட பிளான் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினச்சி பார்க்கல, சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகுது நம்மளோட பிளான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட பேசி சரியான நேரத்தில் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி நம்ம சூஸ் பண்ண அந்த பொண்ணை வந்து இவன் கட்டி வச்சிட்டோம், சூப்பர் என்னன்றாங்க. ஆமாடா, உண்மையிலேயே வேற லெவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சு.